ரோட்டரி கிளப் மாவட்டம் 3232 மெட்ரோசோன் சார்பாக மாவட்ட ஆளுநர் கூட்டம் சென்னை அண்ணா நகரில் உள்ள மெட்ரோசோன் பேங்க்வெட் ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் ரோட்டரி கிளப் மாவட்டம் 3232 2023 முதல் 2024 வரை ஆண்டுக்கான மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் AKS Raviraman அவர்கள் மற்றும் ரோட்டரி கிளப் மாவட்ட முதல் பெண்மணி ரொட்டேரியன் சோபனா ரவிராமன் அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் மெட்ரோசோன் 2023 முதல் 2024 ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் விஜய் பத்மநாபன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் மெட்ரோசோன் கடந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்வுகள் மற்றும் தொண்டுகள் பற்றி சிறு காணொலியாக காண்பித்து அதை பற்றி ரோட்டரி கிளப் மெட்ரோசோன் செயலாளர் ஒனிட்டா ட்ரெயின்கோல் அவர்கள் விளக்கமளித்தார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் மெட்ரோசோனில் இணைந்த புதிய நிர்வாகிகளை மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் AKS Raviraman அவர்கள் மற்றும் மாவட்ட முதல் பெண்மணி ரொட்டேரியன் சோபனா ரவிராமன் அவர்கள் ரோட்டரி பின் வழங்கி சான்றிதழ் வழங்கினார்கள். பின்பு ரோட்டரி கிளப் மெட்ரோசோன் சார்பாக மாவட்ட செயலாளர் ரொட்டேரியன் ராஜகோபால் அவர்கள், உதவி ஆளுநர் ரொட்டேரியன் விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் மண்டல செயலாளர் ரொட்டேரியன் கணேஷ் கோபாலன் அவர்கள் ஆகியோர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டன. பின்பு பேசிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் AKS Raviraman அவர்கள், மெட்ரோசோன் கிளப் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். கலந்து கொண்ட நிர்வாகிகள் மாவட்ட முதல் பெண்மணி Rotarian Ramya, charter president Rotarian Arulanandam, IPP Rotarian Uma Maheswari மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
குட் ஈவினிங், வணக்கம். எங்களோட இயர்லி கவர்னர் விசிட் இன்றைக்கி நடந்தது. ஒரு ரோட்டரி கிளப்புக்கு கவர்னர் விசிட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாங்கள் இந்த வருஷம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், எப்படி இந்த கிளப்பு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கவர்னர் கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி, அவர் அதுக்கு வந்து கேள்வி எங்களெல்லாம் கேள்வி கேட்டு எப்படி இந்த கிளப்பு நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, இது எதுலலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஈவெண்ட் வந்து கவர்னர் விசிட். எல்லா ரோட்டரி கிளப்புக்குமே it's a very important day.
அதனால் எங்களோட கவர்னர் விசிட் இங்கே நடந்தது. We are very happy to know that the governor வந்து எல்லா கிளப்பும் ரொம்ப நல்லா நடந்துட்டுருக்குன்னு அவர் வந்து நாங்கள் பேசினதெல்லாம் வச்சு சொல்லியிருக்காரு. நாங்கள் இப்போ 5 வருஷ கிளப்பு தான் எங்களோட ஆகுது. அந்த 5 வருஷத்தில் நாங்கள் என்னெல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம், இன்னும் என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம், சில மெம்பர்ஷிப் பற்றியோ பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதை பற்றியோ எப்படி எப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கவர்னர் எங்களுக்கு வந்து சில அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல டேர்ன் அவுட். எங்கள் கிளப்பு இதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 45-50 பேர் வந்திருந்தாங்க. பெரிய டேர்ன் அவுட். பசங்க வந்திருந்தாங்க, ஆன்ஸ் என்எட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. It was a very good turn out. Everybody enjoyed it. The governor, the district team, district AG வந்திருந்தார் Rotarian Viswanathan, district governor Rotarian Raviraman, first lady Shobana Ravi, district secretary Rotarian Rajagopal, regional secretary வந்திருந்தார் கோபாலன். இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் சைட்லேயே ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தாங்க. என் கிளப்லேருந்து இருந்தாங்க எல்லாருமே. They are very happy about how the club is operating. புதுசாக ரெண்டு நியூ மெம்பர்ஸையும் நாங்கள் இண்டக்ட் பண்ணினோம். எல்லாமா சேர்த்து இந்த event came out to be very successful event. அதுக்காக வந்து நான் எல்லா மெம்பர்ஸுக்கும் thank பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த கிளப் இன்னும் நல்லா மேலே மேலே வளர்ந்து, இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் பெருசாக வளர்ந்து நல்லா பண்ணுறதுக்கு உண்டான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் பண்ணுறதுக்கு கட்டாயமாக ரெடியாக இருக்கோம். Thank you very much.